Hi friends, welcome back my channel. இன்றைக்கி டெல்லியில் நம்மளோட ஒன் டே எப்படி போகுதுன்றதை வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஃபுல்லாக வெளியிலேயே தான் இருக்க போகிறோம். அதனால வந்து ஃபஸ்ட்டு லேக்மியோட சன்ஸ்க்ரீன் மட்டும்தான் எப்பயுமே அப்ளை பண்ணுவேன். ஏன்னா நான் ஆயில் ஸ்கின்னு, அதனால தான் அது அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் வெளியிலேயே போகணும். அப்போ தான் நல்லா அப்சர்வ் பண்ணணும். லைட்டாக எப்பயும் போல் தலை சீவிட்டு நம்ம ரெடி ஆயாச்சு. ஆனால் என் ஹஸ்பண்டும் என் சின்ன பையனும் என்னென்ன பேசுகிறாங்கன்னு நீங்களே வீடியோவில்.
நானே ரெடி ஆயிட்டேன், நீ என்ன இன்னும்?
ஆ ரெடி ஆகணும்.
நான் ரெடி ஆயிட்டேனே, நீ ஏன் ரெடி ஆகல?
அப்பாவும் ரெடி ஆகுறல.
நீயும் உங்க அப்பா மட்டும்தான் ரெடி ஆக மாட்டேன். வீட்டில் வந்து ஏ இந்த வீட்டில் வந்து லேடிஸ் கூட படனே ரெடி ஆயிருவேன்.
நீங்க அப்ப மேக்கப் பண்ணி அவல்ல
ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் நீ செல்லு ஸ்டாண்ட்லேயே வைக்கல, சும்மா வச்சு கவர் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் தான் லேட்டாகவே ஆகுது எப்பயுமே.
எப்படி பாப்பா?
அதில் இவரெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வேணும். தான் இவரும் நானும் எப்படி சூப்பராக ரெடி ஆகிடும். எந்திரி கௌதமன், நம்ம ரெண்டு பேர் தான் குட்டு, நீ பேடு.
நீங்க மேக்கப் பண்ணி லேட்டா ரெடி வாங்க.
நான் மேக்கப் பண்ணா கூட ரெடி ஆயிட்டேன். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நீயும் உங்க அப்பா என்ன வரைக்கும்?
நான் குடிச்சோம்.
ம் அப்ப நான் என்ன குளிக்காமையா கிளம்புனேன்?
ஆமா, அழுக்கு அழுக்கா இருக்கு.
அடா பாவிகளா, இங்க பாரு.
எங்கெங்கே போய் சுற்ற போகிறோம்? வீக்லி ஆஃபாகவே இருந்தாலும் நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் தான் விதிக்கப்பட்டதுன்ற மாதிரி ஒன் வீக்காகவே பல்லு வலி வந்து தாங்கவே முடியலை. ஆல்ரெடி வந்து ஒரு பல்லையும் பிடுங்கியாச்சு. இந்த ஒரு மாதமாகவே பல்லு வலிக்கு ஹாஸ்பிட்டல் வந்த வாக்கில் தான் இருக்கோம். என்ன ரீசன்னே தெரியலை எங்களுக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு தான் அடிக்கடி வர்ற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுது. அதனால் இன்றைக்கும் வந்துட்டு அந்த பல்லு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குன்னாங்க. அதை பார்த்துட்டு தம்பிக்கும் ஃபேஸ் எல்லாம் வந்துட்டு ஒயிட் ஒயிட்டாக வந்திருக்கு. அது என்ன ரீசன் தெரியல. அதையும் பார்க்குறதுக்காக வந்தால் மணி வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பசங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பல் டாக்டர் பார்க்கவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பசங்க பசிக்குதுன்னு சொன்னோடனே நம்மளால தான் எதுவுமே சாப்பிட முடியாது. என் பசங்க வந்து இங்கே வந்து ஹோட்டல் எல்லாம் ஹைஜீனிக்காக இல்லை. அதனால வந்துட்டு பர்கர் இந்த மாதிரி ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துட்றேன் ஈவினிங் சொல்லிவிட்டு பசங்களுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தாங்க. நம்மளை பார்க்க வச்சுக்கிட்டேவும் ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட மாட்டார். நானும் வந்து பல்லு வலினால சாப்பிட முடியலை. பசங்களை மட்டும் சாப்பிட வச்சுட்டு அப்படியே பசங்களுக்கு வந்து செப்பல் இல்லை, ஸ்கூல் வேறு ரீ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்றதுனால ஷூவும் எடுக்கிறதுக்காக வந்திருந்தோம். அந்த டிபார்ட்மெண்ட் அவரை பார்த்துட்டு இருந்தாரா, அப்படியே நம்ம டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு செப்பல் பார்க்கலான்ட்டு போனேன். எனக்கு என்னமோ இது டெல்லி வந்த புதுசில் அதிசயமாக இருந்துச்சு. ஆனால் நான் வாங்கி யூஸ் பண்ணப்போ ஒன் மந்த்து கூட எனக்கு வராது. அதனால் இந்த மாதிரி ஐட்டங்கள் எதையுமே நான் இப்போ விரும்புகிறதே இல்லை. நம்ம எப்பயும் போல் விகேசி பிராண்டு மட்டும்தான். அது ஒன்று வாங்கி போட்டோம் அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஓடிரும், இல்லை ஒரு வருஷத்துக்கு கூட ஓடிரும். அதனால இந்த பக்கமே பார்க்குறதோட சரி. இந்த பக்கம் அவங்களே சொன்னால் கூட நானே எனக்கே வேண்டமே வேண்டாம், அதுவும் இல்லாமல் என் காலுக்கு இந்த மாதிரிலாம் செட்டும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா மட்டும் இவ்வளோ கலெக்ஷன் இருக்கா அப்படின்னு அதிசயமாக நானே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் இந்த மாதிரி இவ்வளோ ஐட்டங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே செப்பல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வெளியில் வந்தாச்சு, கிளம்பியாச்சு. இப்போ கிளம்புறப்போ மணி அஞ்சு ஆயிருச்சு.
சரி ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு பார்த்தா இது என்ன பழம் பேர் எனக்கு தெரியலை. லவாப்பழம் தெரியும், இந்த பழம் என்னன்னு தெரியல. கிலோ வந்து முந்நூறுரூபா சொல்கிறாங்க. லவாப்பழம் வந்து கிலோ நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழம் மட்டும்தான் ரெண்டு கிலோ நூறுரூபா. அது இது கிடையாது, இது ஒரு கிலோ நூறுரூபா, மற்றதெல்லாம் ரெண்டு கிலோ நூறுரூபான்னு இங்கே வந்து பழ ரேட்டு எல்லாமே கூட இருந்துச்சு. சரி அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி போனால் கம்மியாக இருக்கும், ரெண்டு கிலோவுக்கு மாம்பழம் வந்து ஒரு நூறுரூபான்னு தருவாங்கன்னு சொன்னாங்க. சரி அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வண்டி எடுத்து கிளம்பிட்டோம். இங்கே ஒரே மாதிரி செட்டாக சொல்லுவாங்க, ஒரு ஆள் எதை சொல்கிறாங்களோ அதே ரேட்டு தான், ஒரு ஆள் கூட மாற்றியே சொல்ல மாட்டாங்க. மாம்பழம் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இது வந்து ஒன் வீக் முன்னாடி தான் நான் வர்றப்போ நல்லா இருந்துச்சு. இப்போ என்னன்னா ஃபயரிங் ஆகி ஃபுல்லாக உள்ளே இது வந்து ஆர்ஓ ஃபேக்ட்ரின்னு சொன்னாங்க. நாங்கள் ஒன் டைம் கூட வந்திருக்கோம் ஆர்ஓ வாங்குறதுக்கு கேட்குறதுக்கு. ஆனால் இப்படி பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு அந்த இடத்துல, அதனால நின்றுட்டு இருந்தோம். அப்படியே ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக ரெண்டு பில்டிங் ஃபுல்லாகவே ஃபயரிங் ஆயிருச்சாம். உள்ளே இருக்க சாமானெல்லாம் இந்த வெயிலில் அதுவும் அவ்வளோ ஹீட்டாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து எடுத்து வெளியே போட்டுட்ருந்தாங்க. பார்க்கவே இப்படிலாம் எப்போ என்ன நடக்கும்னே தெரியாதுன்ற மாதிரி ஒன் வீக் முன்னாடி பார்த்துட்டு போகிறோம், இப்போ இப்படி இருக்கோடனே கொஞ்சம் மனசு கஷ்டமாயிருச்சு. எப்பா சாமி வீட்டுக்கு ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.